வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் இன்றைக்கு போஞ்சிக்காய், கேரட், உருளைக்கிழங்கு புரட்டி இருக்கிறேன். இந்த கறி நான் எப்படி செய்திருக்கேன்னு சொன்னால், நாங்கள் இப்போ ஒரு வெங்காயம், பச்சை மிளகாய் மூன்று, கருவேப்பிலை, இதை மூண்டையும் நாங்கள் இதில் போட்டு கொஞ்சம் ஒலிவேல், நான் ஒலிவேல் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஒலிவேல் எண்ணெயில் கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய் இதை மூண்டையும் வதங்க விட்டுட்டு அது வதங்கின பிறகு ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி போட்டிருக்கேன். தக்காளி பழமும் வதங்கின பிறகு அதில் நாங்கள் ஒரு சின்ன ஸ்பூனில் காவாசி மஞ்சள், மஞ்சள் தூள், சின்ன கரண்டியில் ஒரு கரண்டி மிளகாத்தூள், கொஞ்சம் சீரகத்தூள், இது மூண்டையும் போட்டு நாங்கள் மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணின அப்புறம் இந்த எண்ணெயில் அந்த மிளகாத்தூள் எல்லாம் மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு கரண்டி தக்காளி பேஸ்ட் யூஸ் பண்ணியிருக்கிறேன். எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு நாங்கள் சுத்தமாக கழுவி கட் பண்ணி வச்சுருக்கிற போஞ்சிக்காய், கேரட், உருளைக்கிழங்கு இது மூண்டையும் போட்டு உப்பும் விட்டு அப்படியே வதங்க விட்டுருக்குறேன். இது வதங்கி நல்லா வந்துட்டுது. வதங்கி வந்த பிறகு நான் ஒரு சொட்டு பால், தேங்காய் பால் விட்டுருக்குறேன். நாங்கள் இப்படி கறி வச்சு வெள்ளை சோற்றோடு சேர்த்து சேர்த்து சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இப்படி பூஞ்சிக்காய் கறி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வெள்ளை சோற்றோட இந்த கறி சேர்த்து சாப்பிட்றது நல்ல ருசியாக இருக்கும். உங்களுக்கு இது இந்த போஞ்சிக்காய் கறி பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு உங்களோட ஆதரவை தாங்க. இப்போ நான் பிளேட்டுக்கு போட போகிறேன். பிளேட்டில் நான் இப்படி போஞ்சிக்காய் கறி செய்திருக்கேன். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா நீங்களும் இப்படி செய்து பாருங்க.